3 Stars Entertainers Karaoke.
இசைச்சந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 3 ஸ்டார் என்டர்டெய்னர்ஸ் நிறுவனத்திலிருந்து நான் ஷான் ஃபாரிஸ். எமது கரோக்கி சேனலில் இதுவரை காலமும் கரோக்கிகளை மிக தரமாக வழங்கி வந்தோம். அந்த பணி இன்னும் தொடரும். ஆயினும் அதற்கு வேறு வழியை நாம் கையாண்டுள்ளோம். அதை பற்றிய பிரத்யேக காணொளியில் நீங்கள் காணலாம். தற்போது எமது சேனலில் புதிய பாடலாசிரியர்கள் மற்றும் புதிய பாடக பாடகிகளை அறிமுகப்படுத்தி எமது சொந்த இசை அமைப்பில் பல்வேறு பாடல்களை பதிவு செய்து வருகின்றோம். உங்கள் திறனுக்கு நாம் என்றுமே மதிப்பளித்து இந்த சேவையை நாம் வழங்குகின்றோம். அந்த வரிசையில் தற்போது பிரான்சில் வசித்து வரும் அன்பர் கவிஞர் ஈழபாரதியின் கவிதை வரிகளில் சிறந்த பாடல் ஒன்றினை இசையமைத்து எமது குரல் வங்கியில் இடம்பெறும் பாடகர்களை கொண்டு பாடிய பாடலினை இங்கு உங்களுக்காக பதிவேற்றுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஈழ பாரதியை போன்று பல இளங்கவிஞர்கள் பாடகர்கள் அநேகமானோர் இணைமறை காயாக திறனிருந்தும் அடையாளமின்றி இருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் வாய்ப்பளித்து உங்கள் திறனை உலகறியச் செய்ய நாம் என்றும் உங்களுக்கு உறுதுணையாக சேவையாற்றி வருவதற்கு காத்திருக்கின்றோம். எனவே எம்முடன் சப்ஸ்கிரைபாக இணைந்து எமது சேனலுக்கு உங்கள் ஆதரவை தருவதுடன் உங்கள் இசைத்திறனுக்கும் களம் அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
உலக வாழ் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு காலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாடகர் SP Rajan. இன்று நான் உங்களோடு ஒரு சில வார்த்தைகள் எட்வர்ட் நிக்சன் அவர்களை பற்றி பகிர இருக்கின்றேன். அவர் தற்பொழுது பிரான்ஸ் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு கவிஞர். ஈழபாரதி என்கின்ற புனை பெயரால் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரது ஆக்கங்கள் நிறையவே தொடர்ந்து அவர் வெளியிட்டு வருகின்றார். கவிதை, கட்டுரைகள், சமூகத்திற்கு தேவையான ஆக்கங்கள் என்பனவற்றை அவர் தொடர்ந்தும் செய்து வருகின்றார். அதாவது இந்தியாவிலே நாங்கள் அகதிகளாக சென்றபோது மிகச்சிறுவனாக அங்கே வந்தார். அவர் பெரிய கஷ்டத்தின் மத்தியிலே கல்வி கற்றார். கல்வி கற்ற கல்லூரியிலே ஒரு ஆசிரியனாகவும் பணிபுரிந்தார். அதுவும் அவருக்கு ஒரு சாதனை. தற்பொழுது பிரான்ஸ் தேசத்திலே வசித்து கொண்டு இருந்தாலும் அவர் தனது குடும்பம், தன்னுடைய சுயநலப்போக்கான செயல்களை விடுத்து தான் ஒரு முன்மாதிரியாக இந்த இளைய தலைமுறையினருக்கு தான் திகழ வேண்டும் என்று தானாகவே சில முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவரை நாங்கள் பாராட்டுகின்றோம்.
அது மட்டுமல்லாமல் இப்போது புதிய ஒரு பரிணாமத்தை எட்டியிருக்கின்றார். அதாவது கள்ளிக்காட்டில் பிறந்தவளே என்கின்ற ஒரு பாடலை 3 ஸ்டார் என்டர்டைனர்ஸ் நிறுவனத்தின் ஊடாக அந்த பாடலை வெளியீடு செய்ய இருக்கின்றார். அந்த பாடலின் மூலம் அவர் இன்று பாடல் ஆசிரியர் என்கின்ற ஒரு புதிய பரிணாமத்துக்குள்ளேயும் காலடி எடுத்து வைத்திருக்கின்றார். மிக்க மகிழ்ச்சி. அவர் தொடர்ந்து இந்த படைப்புகளை தர வேண்டும். அவர் இளைய சமூகத்திற்கு அவர் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். நிச்சயமாக வாழ்வார். அவர் சுயமாக சிந்தித்து எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தங்களுக்கு இந்த பூமியிலே பிறந்ததுக்கான சில கடமைகள் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எத்தனையோ குறை, இவர் என்ன பெரிய ஆளா, இவர் என்ன அவ்வளவு என்ன பெரிய என்றெல்லாம் நிறைய பேர் பேசினாலும் அவர் தனித்துவமாக தனக்குள்ளே தனித்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். நாங்கள் அவரை வாழ்த்துகின்றோம். அவரது பாடலை வெளியிட்டு வைக்கின்ற அந்த பாடலை உருவாக்குவதற்கு கடுமையாக உழைத்த நண்பர் ஷான் ஃபாரிஸ் அவர்களை நான் இந்த நேரத்திலே பெருமையோடு நினைவு கூறுகின்றேன். அவர் இளம் கலைஞர்களுக்கும் இளம் கவிஞர்களுக்கும் நிறைய வாய்ப்பளிக்க வேண்டும் என்று இந்த 3 ஸ்டார் என்டர்டைனர்ஸ் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றார். இனி வரும் காலங்களிலே பாடலாசிரியர்களும் வெளிவருவார்கள். அவரது யூடியூப் சேனலிலே அவர் அவர்களை உலகறிய செய்கின்ற நிறைய வேலை திட்டங்களை வைத்திருக்கின்றார். அவரோடு நிக்சன் கரம் கோற்றதும் அவருக்கு ஒரு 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 படிக்கல்லே என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் அவர் வெகு தூரம் செல்ல வேண்டும். அவரை நாங்கள் ஆசிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். தொடர்ந்தும் அவர்களது பணி சிறக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் ஈழபாரதி. சருகுகள், பனைமரக்காடு உள்ளிட்ட 4 கவிதை தொகுப்புகள், ஒரு ஹைக்கூ தொகுப்பு, கட்டுரை தொகுப்புகள் என வெளியிட்ட நான் முதல் முறையாக 3 ஸ்டார் என்டர்டைனர்ஸ் மூலமாக எனது கவிதைகள் பாடலாக வெளிவர இருக்கின்றது. இதற்கு பெரும் உதவி புரியக்கூடிய 3 ஸ்டார் என்டர்டைனர்ஸுடைய குழுமத்தினுடைய நிறுவனர் திரு ஷான் ஃபாரிஸ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இலங்கையிலும் சரி, உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய கவிஞர்கள் உங்கள் பாடல்களை 3 ஸ்டார் என்டர்டைனர்ஸ் யூடியூப் சேனல் வழியாக உலக அளவில் எடுத்துச் செல்லும் பெரும் முயற்சியை 3 ஸ்டார் என்டர்டைனர்ஸ் செய்ய இருக்கின்றார்கள். எனது பாடலையும் விரைவில் வெளியிட்ட இருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவையும் கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
கள்ளி காட்டில் பிறந்தவளே, கருவேப்பிலை வாசத்தில் பூத்தவளே, விரிகின்ற வானம் உன் புன்னகையால் புலர்கின்ற பொழுது அடிவானமே சிவக்கும், அந்த மேகமே பெரும் மழையால் பொழியும். கலையாத கனவுடன் கடல் கடக்கின்றே, கரை சேராத நுரை மீது மீது கரைகின்றே. உயர் மீது உடல் கலப்பாமல் மெலிகின்றே, உரைப்பலையில் உன் பெயரில் கலைகிறேன். உன் சுவாசத்தை காற்றோடு உணர்கிறேன், நீ இன்றி உயிர் வாழ்கலை. கல்லை காத்தில் திறந்தவளே, கருவேப்பிலை வாசத்தில் பூத்தவளே, விடுகின்ற வானம் உன் புன்னகையால் புலர்கின்ற பொழுது அடிவானமே சிவக்கும், அந்த மேகமே பெருமழையாய் பொழியும்.
நிஜத்தில் உன் நிழல் விழுந்து மறைகிறது. நித்திரையில் விழை உறங்க மறுக்கிறது. கனவு காணல் நீராய் தீர்க்கின்றது. தினம் உன் நினைவுகள் என்னை தருகின்றது. திரள் பயணங்களில் கரைதேறும் அகத்தியவாய் ஒரு கரையில் உன் கால் நனைத்த கடல் நீர் என் காதலின் கண்ணீர். கள்ளி காட்டில் பிறந்தவளே, கருவேப்பிலை வாசத்தில் பூத்தவளே, விழுகின்ற வானம் உன் புன்னகையால் புலல்கின்ற பொழுது அடிவானமே சிவக்கும் அண்ணல் மேகமே வெறுமனையாய் ஒளியும்.